கங்குகள் பற்றிய சோதனை இந்த பேச்சு திணறலுக்கான ஒரு வலுவான காரணத்தை அளிக்கிறது. குரான் இதை பற்றி மறைமுகமாக குறிப்பிடுகிறதே தவிர முழுமையாக விளக்கவில்லை. எனவே இந்த கதை மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக இளம் வயதிலேயே அல்லாஹ்வால் அற்புதமாக பாதுகாக்கப்பட்டதை எடுத்துரைத்து குரான் விவரிப்பை செழுமைப்படுத்துகிறது. ஃபிரௌனின் மனைவி ஆசியா அவரை தங்கள் மகனாக ஏற்றுக்கொள்வதற்கு தன் கணவனிடம் மன்றாடினார். மக்களின் ஒடுக்குபவனாக இருந்தவனின் வீட்டிலேயே இறைவனின் பாதுகாப்பின் கீழ் அவர் வளர்க்கப்பட்டார். இது அவரது வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நிகழ்ந்ததற்கான அடையாளமாக அமைந்தது.
அவர் அரண்மனையில் வளர்ந்து உயர்தரக் கல்வியையும் ஆடம்பரமான சிறப்புரிமைகள் நிறைந்த வாழ்க்கையையும் பெற்றார். இளைஞனாக அவர் வலிமை, புத்திசாலித்தனம் மற்றும் பக்குவம் கொண்டவராக இருந்தார். அவரது வாழ்க்கையின் இந்த காலகட்டத்தில் அல்லாஹ் அவருக்கு ஞானத்தையும் அறிவையும் வழங்கியதாக குரான் குறிப்பிடுகிறது. அவரது வளர்ப்பை பொருட்படுத்தாமல் அவரது விசுவாசம் அவரது மக்களான இஸ்ரவேலர்களிடமே நிலைத்திருந்தது. மேலும் அவர் தனது உண்மையான அடையாளத்தை ஒருபோதும் மறக்கவில்லை.
இது எகிப்திலிருந்து அவர் வெளியேறிய சம்பவத்திற்கு அடித்தளமிட்டது. அங்கே அவரது கருணை குணம் ஒரு சண்டையில் தலையிடத் தூண்டியது. அது அவரது வாழ்க்கையின் பாதையையும் ஒரு நபியாக அவரது விதியையும் முழுமையாக மாற்றியது.
விபத்தால் ஏற்பட்ட கொலை மற்றும் மித்யான் நோக்கிய பயணம். இந்த நிகழ்வுதான் மூசா நபியின் வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனையாக அமைந்தது.
இளைஞனாக இருந்த மூசாவின் மித்யான் நோக்கிய பயணம். தற்செயலாக நிகழ்ந்த கொலை. இளைஞனாக இருந்த மூசா ஒரு எகிப்தியன் இஸ்ரவேலருடன் சண்டையிடுவதைக் கண்டார். இஸ்ரவேலருக்கு உதவ அவர் தலையிட்டபோது எகிப்தியனைத் தாக்கியதில் தற்செயலாக அவன் இறந்துவிட்டான். மூசா தனது செயலுக்கு உடனடியாக வருந்தி அல்லாவின் மன்னிப்பை நாடினார்.
ودخل المدينة على حين غفلة من أهلها فوجد فيها رجلين يقتتلان، هذا من شين كسرة ياء سكون عين فتحة تاء كسرة هاء، وهذا من عين فتحة دال ضمة واو كسرة شدة هاء، فاستغاثه الذي من شين كسرة ياء سكون عين فتحة تاء كسرة هاء على الذي من عين فتحة دال ضمة واو كسرة شدة هاء فاء فتحة واو فتحة كاف فتحة زين فتحة هاء موسى فقضى عليه. قال هذا من عمل الشيطان ألف كسرة نون فتحة شدها عدو مضل مبين.
நகருக்குள் நுழைந்தபோது அங்கே இருவர் சண்டையிட்டுக் கொண்டிருப்பதைக் கண்டார். ஒருவர் அவருடைய கூட்டத்தாரைச் சேர்ந்தவர், மற்றவர் அவருடைய எதிரியைச் சேர்ந்தவர். மூசாவின் கூட்டத்தைச் சேர்ந்தவர் தன்னுடைய எதிரிக்கு எதிராக மூசாவிடம் உதவி கோரினார். மூசா அவனை ஒரு குத்து குத்தினார். அதுவே அவரது மரணத்துக்கு காரணமாக அமைந்தது.
இது ஷைத்தானின் செயல் என்று மூசா கூறினார். நிச்சயமாக அவன் வழிகெடுத்து பகிரங்கமான எதிரியாக இருக்கிறான். அல்குரான் அத்தியாயம் 28, வசனம் 15. ஒருநாள் மூசா நகரத்திற்குள் நுழைந்தபோது இரண்டு ஆண்கள் சண்டையிடுவதைக் கண்டார். ஒருவர் அவரது சமூகத்தைச் சேர்ந்த இஸ்ரவேலர், மற்றவர் பார்வோனின் சமூகத்தைச் சேர்ந்த எகிப்தியர். இஸ்ரவேலர் மூசாவிடம் உதவி கேட்டார்.
மூசா தற்காப்புக்காக எகிப்தியரைத் தாக்க, அது எதிர்பாராத விதமாக அவரது மரணத்திற்கு வழிவகுத்தது.
இந்தச் செயல் வேண்டுமென்றே நடந்ததல்ல, அது ஒரு விபத்து. மூசா உடனடியாக தனது தவறை உணர்ந்து அல்லாஹ்விடம் மன்னிப்பு கோரினார்.
ஷைத்தானின் தாக்கத்தை உணர்ந்து மூசா தனது சமூகத்தைச் சேர்ந்த ஒருவருக்காக நடந்து கொண்டிருந்தாலும், கோபம் மற்றும் ஆத்திரத்தின் ஒரு கணத்தில் ஏற்பட்ட தனது செயல்கள் ஒரு தவறு என்பதை உடனடியாக உணர்ந்தார். அதற்கு ஷைத்தான் தான் காரணம் என்று அவர் கருதினார்.
قال رب إني ظلمت نفسي فاغفر لي فغفر لام فتحة هاء ألف كسر نون فتحة شدها هو الغفور الرحيم.
அவர் கூறினார், என் இறைவனே, நான் என் ஆன்மாவிற்கு அநீதி இழைத்துவிட்டேன், எனவே என்னை மன்னித்தருள்வாயாக. அல்லாஹ் அவரை மன்னித்தான். நிச்சயமாக அவன் மிகவும் மன்னிப்பவனாகவும் அளவற்ற அருளாளனாகவும் இருக்கிறான். திருக்குரான் அல்கசஸ் 28, வசனம் 16. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பார்வோனின் ஆதரவாளரான ஓர் எகிப்தியரைக் கொன்ற பிறகு அல்லாஹ்விடம் இந்த வார்த்தைகளை கூறினார். இது வேண்டுமென்றே செய்யப்பட்ட செயல் அல்ல என்றாலும் அதை ஒரு தவறு என்று அவர் உடனடியாக உணர்ந்தார். தாம் பயன்படுத்திய பலம் அல்லாவால் வழங்கப்பட்ட ஓர் அருட்கொடை என்பதை ஏற்றுக்கொண்ட அவர், இனிமேல் அந்த பலத்தை அநியாயக்காரர்களுக்கோ அல்லது குற்றவாளிகளுக்கோ உதவ பயன்படுத்த மாட்டேன் என்று அல்லாவிடம் உறுதியளித்தார்.
இதன் மூலம் அவர் தனது தவறுக்காக வருத்தம் தெரிவித்து, இனிமேல் நேர்மையான வழியில் மட்டுமே செயல்படுவேன் என்று உறுதிபூண்டார்.
قال رب بما أنعمت علي فلن أكون ظهيرا للمجرمين.
அவர் கூறினார், என் இறைவனே, நீ எனக்கு அருள் புரிந்ததற்காக நான் ஒருபோதும் குற்றவாளிகளுக்கு உதவியாக இருக்க மாட்டேன். திருக்குரான் அல்கசஸ் 28, வசனம் 17.
அடுத்த நாள் காலை மூசா அலைஹிஸ்ஸலாம் மிகுந்த அச்சத்தோடும் எச்சரிக்கையோடும் நகரத்திற்குள் நுழைந்தார். ஏனெனில் முந்தைய நாள் நடந்த சம்பவம் வெளிவரக்கூடும் என்பதை அவர் அறிந்திருந்தார்.
அதே கணத்தில் முதல் நாள் அவரிடம் உதவி கோரிய அதே இஸ்ரவேலர் வேறொரு எகிப்தியருடன் சண்டையிட்டுக் கொண்டிருந்தார். அவர் மீண்டும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை உதவிக்கு அழைத்தார். மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த இஸ்ரவேலரை கண்டிப்புடன், நீ நிச்சயமாக ஒரு தெளிவான வழிகெட்டவன் என்று திட்டினார்.
உனக்கு ஒரு சண்டை போதாதா என்பது போல் இன்னொரு சண்டையை ஆரம்பித்ததற்காக அவரைக் கடிந்து கொண்டார்.
فأصبح في المدينة خائفا يترقب فإذا الذا ألف سين سكون تاء فتحة نون سكون صاد فتحة راء فتحة هاء بلام سين ياء فتحة سين سكون تاء فتحة صاد سكون راء كسرة خاء ضم هاء قال لام فتحة هاء موسى إنك لغوي مبين.
அவர் அச்சத்தோடும் ஏதாவது நடக்குமோ என எதிர்பார்த்தபடியும் நகரத்திற்குள் காலை பொழுதடைந்தார். அப்போது முதல் நாள் அவரிடம் உதவி கோரியவர் மீண்டும் அவரிடம் உதவிக்காக குரல் எழுப்பினார். மூசா அவரிடம், நிச்சயமாக நீ ஒரு வெளிப்படையான வழிகெட்டவன் என்று கூறினார். திருக்குரான் அல்கசஸ் 28, வசனம் 18.
மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த எகிப்தியரை அடக்க நெருங்கிய போது, உதவி கோரிய இஸ்ரவேலர் பயந்துவிட்டார். மூசாவின் நோக்கத்தை தவறாக புரிந்து கொண்ட அவர் மூசா தன்னை அடிக்க வருவதாக நினைத்தார். எனவே இஸ்ரவேலர் மூசாவிடம், நீர் இந்த பூமியில் ஒரு சீர்திருத்தவாதியாக இருக்க விரும்பாமல் ஒரு கொடுங்கோலனைப் போல் நடந்து கொள்கிறீர் என்று குற்றம் சாட்டும் தொனியில் பேசினார். இந்த சம்பவம் மூசா அலைஹிஸ்ஸலாம் எகிப்திலிருந்து தப்பிச் செல்ல வேண்டிய சூழலை ஏற்படுத்திய இறுதித் தூண்டுதலாக அமைந்தது.
فلما أن أراد أن يبطش بالذي هو عدو لهما قال يا موسى أتريد أن تقتلني كما قتلت نفسا بالأمس إن تريد إلا أن تكون جبارا في الأرض وما تريد أن تكون من المصلحين.
பின்னர் அவ்விருவருக்கும் எதிரியாக இருந்தவனை மூசா அடக்க விரும்பிய போது உதவி கோரிய இஸ்ரவேலன் கூறினார், மூசாவே, நேற்று நீர் ஒருவனைக் கொன்றது போல என்னையும் கொல்ல நினைக்கிறீரா? நீர் இந்த பூமியில் ஒரு அடக்குமுறையாளராகவே இருக்க விரும்புகிறீர், சீர்திருத்தம் செய்பவர்களில் ஒருவராக இருக்க நீர் விரும்பவில்லை. திருக்குரான் அல்கசஸ் 28, வசனம் 19.
எகிப்தை விட்டு வெளியேறுதல். மூசா ஒருவரைக் கொன்ற செய்தி பார்வோனை எட்டுகிறது. அவர் மூசாவிற்கு தண்டனை கொடுக்க தேடுகிறார். மூசாவிற்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டு அவர் தன் உயிருக்கு அஞ்சி எகிப்தை விட்டு வெளியேறுகிறார். அப்போது அநியாயம் செய்யும் மக்களிடமிருந்து தன்னை விடுவிக்குமாறு அல்லாஹ்விடம் பிரார்த்திக்கிறார்.
وجاء رجل من أقصى المدينة يسعى قال يا موسى إن الملأ يأتمرون بك ليقتلوك فاخرج إني لك من الناصحين.
மேலும் ஒரு மனிதர் நகரின் தொலைவான பகுதியிலிருந்து ஓடி வந்தார். அவர், மூசாவே, நிச்சயமாக பிரமுகர்கள் உம்மை கொல்வதற்கு திட்டமிடுகிறார்கள். எனவே நீர் இங்கிருந்து வெளியேறி விடுவீராக. நிச்சயமாக நான் உமக்கு நல் உபதேசம் செய்பவர்களில் உள்ளவன் என்று கூறினார். திருக்குரான் அல்கசஸ் 28, வசனம் 20.
உண்மையான வழிகாட்டி. நகரின் தொலைதூரப் பகுதியிலிருந்து ஒரு மனிதர் ஓடி வந்தார். இவர் ஒரு உண்மையான விசுவாசியாக இருந்திருக்கலாம் என்று சில அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள். அவரது அவசரமான நடை சூழ்நிலையின் தீவிரத்தை காட்டுகிறது. பார்வோனின் தலைவர்கள் மத்தியில் நடந்த சதித்திட்டத்தை அவர் தனது தொடர்புகள் மூலமாகவோ அல்லது பேச்சைக் கேட்டு அறிந்திருக்கலாம். அவர் இந்த செய்தியை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் உடனடியாக தெரிவித்து எச்சரித்தார்.
எச்சரிக்கை. பார்வோனின் அரசவையில் உள்ள தலைவர்கள் மூசாவைக் கொல்வதற்கு திட்டமிடுவதாக அல்லது ஆலோசனை செய்வதாக அந்த மனிதர் எச்சரிக்கிறார். இது மூசா செய்த கொலை பற்றிய செய்தி அதிகாரத்தின் மிக உயர்ந்த மட்டங்களை எட்டியுள்ளது என்பதை உறுதிப்படுத்துகிறது. ஓடிப்போக அறிவுரை. அந்த மனிதர் மூசாவை உடனடியாக நகரத்தை விட்டு வெளியேறும்படி அறிவுறுத்தினார். தான் ஒரு உண்மையான ஆலோசகர் என்றும் மூசாவின் நலனை மட்டுமே விரும்புவதாகவும் அவர் வலியுறுத்தினார். மூசாவை எச்சரித்த இந்த மனிதரின் தைரியமான செயல் அவரது உயிரையே ஆபத்தில் ஆழ்த்தியது. இது சூழ்நிலையின் தீவிரத்தையும் அவரது குணநலன்களின் நேர்மையையும் எடுத்துக்காட்டுகிறது.
மூசாவின் எகிப்திலிருந்து மத்யன் நோக்கிய பயணம். உண்மையான ஆலோசகரிடமிருந்து எச்சரிக்கையை பெற்ற பிறகு மூசா அவர்கள் உடனடியாகவும் கடினமானதாகவும் ஒரு முடிவை எடுக்க வேண்டியிருந்தது. அது அங்கிருந்து தப்பித்துச் செல்வது.
فخرج منها خائفا يترقب قال رب نجني من القوم الظالمين.
எனவே அவர் அஞ்சியவாறும் ஏதாவது நடக்குமோ என எதிர்பார்த்தபடியும் அங்கிருந்து வெளியேறினார். அவர், என் இறைவனே, அநியாயம் செய்யும் இக்கூட்டத்தாரிடமிருந்து என்னை காப்பாற்றுவாயாக என்று பிரார்த்தித்தார். திருக்குரான் அல்கசஸ் 28, வசனம் 21.
என் இறைவனே, அநியாயம் செய்யும் மக்களிடமிருந்து என்னை காப்பாற்றுவாயாக. தனது அச்சத்திற்கு மத்தியிலும் அவரது முதல் எண்ணம் அல்லாஹ்விடம் உதவி தேடுவதுதான். இந்த எளிய ஆனால் சக்தி வாய்ந்த பிரார்த்தனை பார்வோனின் அரசவையில் உள்ள அநியாயக்காரர்கள் மற்றும் கொடுங்கோலர்களிடமிருந்து பாதுகாப்பு மற்றும் விடுதலையைப் பெற அவர் அல்லாஹ்வை முழுமையாக நம்பியிருப்பதைக் காட்டுகிறது. இறைவனின் உதவியை வேண்டி அவர் செய்த இந்த பிரார்த்தனை அவரது வாழ்க்கையிலும் இறைத்தூதுப் பணியிலும் ஒரு முக்கிய கருப்பொருளாக இருந்தது.
ولما توجه تلقاء مدين قال عسى ربي أن يهديني سواء السبيل.
அவர் மத்யன் திசை நோக்கித் திரும்பியபோது, என் இறைவன் எனக்கு நேரான வழியைக் காட்டுவான் என்று கூறினார். திருக்குரான் அல்கசஸ் 28, வசனம் 22.
அவர் தன் முகத்தை மத்யன் திசை நோக்கித் திருப்பினார் என்பது பார்வோனின் அரசாங்கத்தை விட்டு விலகி தொலைதூரப் பிரதேசத்தில் அடைக்கலம் தேட அவர் எடுத்த முடிவைக் குறிக்கிறது. மத்யன் ஒரு அறியப்பட்ட பகுதிதான், ஆனால் அவர் அங்குச் சென்ற பயணம் முன்கூட்டியே திட்டமிடப்பட்டது அல்ல.
அங்கு அவரது விசுவாசம் உடனடியாக வெகுமதியாக அளிக்கப்பட்டது. அவர் மதியன் கிணற்றிற்கு வழிநடத்தப்பட்டார். அது அவருக்கு பாதுகாப்பையும் ஒரு புதிய குடும்பத்தையும் கண்டறிய வழிவகுத்தது.
கிணற்றை அடைதல். தன் பயணத்தால் சோர்வுற்ற நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பாலைவனத்தின் முக்கிய வளமான ஒரு கிணற்றை வந்தடைந்தார். அங்கே பல இடையர்கள் தங்கள் கால்நடைகளுக்கு நீர் புகட்டும் பரபரப்பான காட்சியை அவர் கண்டார்.
இரு பெண்கள் மற்றவர்களிடமிருந்து விலகி இரு பெண்கள் தங்கள் ஆடுகளை ஒதுக்கி வைத்திருப்பதைக் கண்டார். இது அவர்களின் சமூக மற்றும் உடல் ரீதியான பலவீனத்தை குறிக்கிறது.
இரக்கத்தின் கேள்வி. இரக்கத்தின் காரணமாகவும் அவர்களின் நிலை அறியும் ஆர்வத்தாலும் மூசா அலை அவர்கள் உங்கள் நிலை என்ன என்று கேட்டார். இந்த எளிய கேள்வி அவரது உன்னதமான குணத்தை வெளிப்படுத்துகிறது.
அவர்களின் விளக்கம், மற்ற இடையர்கள் முடிக்கும் வரை தாங்கள் காத்திருக்க வேண்டும், ஏனெனில் ஆண்களுடன் போட்டியிட அவர்களுக்கு பலம் இல்லை என்று விளக்கினர். மேலும் தங்கள் தந்தை முதியவர் என்பதையும் குறிப்பிட்டனர். இது அவர்களுக்கு உதவ ஒரு ஆண் பாதுகாவலர் இல்லை என்பதை உணர்த்தியது.
ولما ورد ماء مدين وجد عليه أمة من الناس يسقون ووجد من دونهم امرأتين تذودان قال ما خطبكما قالتا لا نسقي حتى يصدر الرعاء وأبونا شيخ كبير.
அவர் மத்யன் நீர்நிலைக்கு வந்தபோது அங்கே மக்கள் தங்கள் கால்நடைகளுக்கு நீர் புகட்டுவதைக் கண்டார். அவர்களுக்கு அப்பால் தங்கள் கால்நடைகளைத் தடுத்து நிறுத்தியிருந்த இரண்டு பெண்களையும் அவர் கண்டார். உங்கள் நிலை என்ன என்று அவர் கேட்டார். அதற்கு அவர்கள், இடையர்கள் தங்கள் கால்நடைகளுக்கு நீர் புகட்டி விலகிச் செல்லும் வரை நாங்கள் நீர் புகட்ட மாட்டோம், மேலும் எங்கள் தந்தை மிகவும் வயதானவர் என்று கூறினர். திருக்குரான் அல்கசஸ் 28 வசனம் 23.